அனைவருக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். மேனியா மேக்ஸ் இது முழுக்க முழுக்க ஷார்ட்கட்ஸ் பற்றின ஒரு வீடியோ. இந்த சீரீஸில் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பெருக்குவது அப்படின்ற டாப்பிக்கில் கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு பரீட்சை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரெண்டு இதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பர்சன்டேஜ், அரித்மெட்டிக். இது ரெண்டுலேயும் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா எந்த கணக்குகளை வேணாலும் எளிமையாக நம்ம பண்ணலாம். அந்த வகையில் பர்சன்டேஜ் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். அரித்மெட்டிக் இதில் வந்து நிறையா கான்செப்ட் இருக்குது. நாம் வந்து வேத கணிதம், அபாக்கஸ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த இது எல்லாத்தையும் நம்ம போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம் அந்த வகையில் தான் நாங்கள் உங்களுக்கு இதை சுருக்கமாக உங்களுக்கு புரிகிற வகையில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பயனுள்ள வகையில் இருக்குது, இல்லை எப்படி வேணும் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். விஏஓ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான தேர்வுகளுக்கும் கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. அதில் ஜாயின் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஆன்லைன் மேனியாவை தொடர்பு கொள்ளலாம். இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஒரு பேஸ் நம்பருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்களை பெருக்குவது எப்படி அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது பொதுவாக நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, நூறுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை எப்படி பெருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த கான்செப்ட் தான். அதை நீங்கள் மித்த பேஸ் நம்பர்ஸ்க்கு எப்படி மாற்றலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். இன்னும் டெப்த்தாக கான்செப்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். முதல்ல நூறுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர், அதாவது ரெண்டு நம்பரை பெருக்கிறத நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லாத்துலேயுமே இதில் ரெண்டு நம்பருமே நூறுக்கு கீழே இருக்கும். இப்போ இந்த கான்செப்ட் படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பர் நூறை விட எவ்வளோ கம்மியாக இருக்குது, இரண்டு கம்மியாக இருக்குது. அப்போ இரண்டு. இந்த நம்பர் நூறை விட மூன்று கம்மியாக இருக்குது. அப்போ இரண்டு மூன்று கம்மியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸில் கழிக்கணும். தொண்ணூற்றி ஏழில் ரெண்டு போச்சுன்னா தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் என்னது அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு. இங்கே கிராஸில் கழிச்சிங்க அப்படின்னாலும் அதே நம்பர் தான் வரும். தொண்ணூற்றி எட்டில் மூணு போச்சுனாலும் என்ன தான் வரும், தொண்ணூற்றி அஞ்சு. ரெண்டையும் மூணையும் பெருக்கணும்னா என்ன வரும், ஆறு. ரெண்டையும் மூணையும் பெருக்கணும்னா ஆறு. இப்போ இங்கனக்குள்ளே ஆறு அப்படின்னா ஜீரோ ஆறு, மொத்தம் நாலு நம்பர் வரணும். பெருக்குனா என்ன வரணும், நாலு நம்பர். இங்கே பெருக்குனா ரெண்டு நம்பர் வரணும். ரெண்டையும் மூணையும் பெருக்கணும்னா இரண்டு டிஜிட்டில் எழுதணும். அதனால் என்ன பண்ணுறோம், ஜீரோ ஆறு அப்படின்னு போகிறோம். ஆன்சர் என்னது, தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ ஆறு. இங்கே சொல்லையிலையுமே தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ ஆறுன்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஆறு அப்படின்னு சொல்கிறது நம்ம கண்டுபிடிக்கல. நாம் கண்டுபிடிச்சிருக்கிறது தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ ஆறு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த கணக்கு பாருங்கள், இது நூறை விட ஏழு கம்மியாக இருக்குது, இது நூறை விட ஆறு குறைவாக இருக்குது. கிராஸில் கழிக்கணும் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு எது கழிக்க ஈஸியாக இருக்கோ அதை கழிச்சுக்கோங்க. தொண்ணூற்றி நாலுலேருந்து ஏழை கழிக்கணும். தொண்ணூற்றி நாலுலேருந்து ஏழை கழிச்சோம் அப்படின்னா எண்பத்தி ஏழு. ஏழு இன்ட்டு ஆறு நாற்பத்தி ரெண்டு, அவ்வளோதான். எண்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு சொல்லையில சொல்லிக்கலாம். தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆறை கழிச்சிங்கனாலும் எவ்வளோ தான் கிடைக்கும், எண்பத்தி ஏழு.
அடுத்த கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு ஸ்கொயர். இப்போ இங்கேயும் எட்டு தான் வரும், இங்கேயும் எட்டு தான் வரும். தொண்ணூற்றி ரெண்டில் எட்டை கழிச்சிங்க அப்படின்னா எண்பத்தி நாலு. எட்டு ஸ்கொயர் எவ்வளவு? அறுபத்தி நாலு. இப்போ எண்பத்தி நாலு அறுபத்தி நாலு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ நூறுக்கு கீழே இருக்கக்கூடிய எண்களுக்கு ரெண்டு நம்பரை பெருக்கிறது பார்த்துருக்கோம். இப்போ இந்த பேஸை நம்ம எதுக்கு மாற்றுறோம் அப்படின்னா பத்து. இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியலை அப்படின்னா இதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நூறுன்றது கூட பேஸ் நம்பர் சொல்ல முடியாது, பத்து தான் நமக்கு ஃபஸ்ட்டு என்னது ஜீரோ அந்த பேஸ் நம்பர் ஆரம்பிக்கிறதே. இப்போ பத்தை விட இது எவ்வளோ கம்மியாக இருக்குது? மூணு. இது எவ்வளோ கம்மியாக இருக்குது? ரெண்டு. இப்போ எட்டில் மூணு போச்சுனாலும் அஞ்சு தான், ஏழில் ரெண்டு போச்சுனாலும் அஞ்சு தான். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? அஞ்சு. மூவி ரெண்டா ஆறு. இப்போ ஐம்பத்தி ஆறு. எண்ணையில் ஐம்பத்தி ஆறு உங்களுக்கு தெரியும். எங்களோட மெத்தடு படி பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கல அஞ்சா வாய்ப்பாடு வரைக்கும் தெரிஞ்சிருந்தால் கூட போதும். உங்களுக்கு அதுக்கு மேலே வாய்ப்பாடே தெரிய தேவையில்ல. அஞ்சு வாய்ப்பாடு தெரிஞ்சால் போதும். எந்த மல்டிப்ளிகேஷன் வேணாலும் என்ன பண்ணலாம், இந்த பேஸ் நம்பர் கான்செப்டை வச்சு நம்ம பண்ணலாம். அதுதான் உங்களுக்கு சொல்கிறோம். ஏழு இன்ட்டு எட்டு ஐம்பத்தி ஆறு. சின்ன பையங்களுக்கு தெரியலை அப்படின்னா இந்த கான்செப்ட் படி சொன்னோம்னா சொல்லிடலாம். ஏன்னா மூவி ரெண்டா ஆறு அப்படின்றது அஞ்சாவது வாய்ப்பாடுக்குள்ளே தான் வருது. அடுத்து இந்த பேஸை ஆயிரம் அப்படின்ற நம்பருக்கு கொண்டு போகிறோம். இப்போ ஆயிரம் அப்படின்றது கொண்டுட்டு போனோம்னா இப்போ nine hundred and ninety eight, இது ஆயிரத்தை விட எவ்வளோ கம்மியாக இருக்குது? ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த இதை பாருங்கள், எண்ணூற்றி எழுபத்தி ஆறு, இது ஆயிரத்தை விட எவ்வளோ கம்மியாக இருக்கான்னா சில பேருக்கு வேகமாக சொல்லிடுவீங்க. இதுக்கும் ஒரு வேத கணிதம் அப்படின்ற கான்செப்டில் போனோம் அப்படின்னா என்ன வரும்? Subtract all from nine and last from ten. இதுதான் கான்செப்ட். எல்லாத்தையும் ஒன்பதுலேருந்து கழிங்க, கடைசியாக இருக்கிறத மட்டும் பத்துலேருந்து கழிங்க, அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒம்பதுலேருந்து கழிச்சோம் அப்படின்னா ஒம்பதுல எட்டு போச்சுன்னா ஒன்று, ஒம்பதுல ஏழு போச்சுன்னா ரெண்டு, கடைசியில் இருக்கிறத மட்டும் பத்துலேருந்து கழிங்க நூற்றி இருபத்தி நாலு. எண்ணூற்றி எழுபத்தாறுலேருந்து ரெண்டை கழிங்க, ஏன்னா அதுதான் ஈஸி. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து நூற்றி இருபத்தி நாலு கழிக்கிறத விட எண்ணூற்றி எழுபத்தாறுலேருந்து ரெண்டை கழிக்கணும். அப்போ நீங்கள் எப்பயுமே என்னது நமக்கு ஈஸியான மெத்தடில் தான் போகணும். அப்போ இப்படி தான் செய்வேன் அப்படின்லாம் என்ன பண்ணக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. எண்ணூற்றி எழுபத்தாறில் ரெண்டு போச்சுன்னா எண்ணூற்றி எழுபத்தி நாலு. அப்போ ஃபஸ்ட்டு மூணு டிஜிட் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து கடைசி மூணு டிஜிட் கண்டுபிடிக்கணும். நூற்றி இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி எட்டு. நூற்றி இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு இரநூத்தி நாற்பத்தெட்டு. அப்போ எண்ணூற்றி எழுபத்தி நாலு இன் இரநூத்தி நாற்பத்தி எட்டு, அவ்வளோதான். இப்போ இந்த நம்பர் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பர் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை ஜீரோ போடணும். அப்போ மொத்தம் எத்தனை நம்பருக்கு? ரெண்டு நாலு ஆறு, ஆறு ஜீரோ போடுங்க. இப்போ ஆறு ஜீரோ. இதுதான் நமக்கு என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பேஸ் நம்பர். இந்த பேஸ் நம்பரை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், செய்ய போகிறோம். இது வந்து ரெண்டு கம்மியாக இருக்குது. இந்த நம்பர் என்ன சொன்னேன்? All from nine last from ten. எல்லாத்தையும் ஒம்போதுலேருந்து கழிக்கணும், கடைசியில் இருக்கிறத மட்டும் பத்துலேருந்து கழிக்கணும். இப்போ கழிச்சு எழுதுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு ஒன்று, கடைசியில் பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று. இப்போ கிடச்சிருச்சு.
அப்போ இதுதான் என்னது, இங்கே இருக்கக்கூடிய நம்பர். நம்ம என்ன பண்ணணும், கழிக்கணும். கழிக்கிறது எதுலேருந்து கழிக்கணும்? எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படின்றத எங்கேருந்து கழிக்கணும்? இதிலேருந்து ரெண்டை கழிச்சோம் அப்படின்னா என்ன வரும்? அந்த நம்பர் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு ஆறு நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது, எழுநூற்றி எண்பத்தி ஏழு. ஏன்னா ரெண்டை கழிச்சோம்னா எண்பத்தி ஒம்போதில் ரெண்டை கழிச்சோம்னா ஒம்போதில் ரெண்டு போச்சுன்னா ஏழு. இப்போ எழுநூற்றி எண்பத்தொம்போது, எழுநூற்றி எண்பத்தேழு ஃபஸ்ட்டு ஆறு நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து இன்ட்டு ரெண்டு போட்டோம்னா கடைசி ஆறு நம்பர் கிடச்சிரும். இன்ட்டு ரெண்டு பெருக்கணும்னா எவ்வளோ வருது? நானூற்றி இருபது, நாலு ரெண்டு ரெண்டு. அவ்வளோதான். நீங்கள் இந்த இவ்வளோ பெரிய நம்பர் கால்குலேஷன் நீங்கள் செய்யணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த கால்குலேஷனை நீங்கள் செய்யணும் அப்படின்னா கா பெருக்கல்ல, சாதாரண பெருக்கல்ல பண்ணோம்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிடுறோம். இப்போ இந்த மாதிரி கணக்குகள் கேட்டால் நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். நீங்கள் ஜஸ்ட் இந்த கான்செப்ட் என்ன பண்ணணும் தெரியணும். இப்போ பேஸ் அப்படின்றது நீங்கள் நூறு அப்படின்றதே நிப்பாட்டிக்கிறாதீங்க. பத்துக்கு பண்ணலாம், எத்தனை நம்பருக்கு வேணாலும் பண்ணலாம். அது ஜீரோன்ற பேஸுக்கு பக்கத்தில் எடுத்துக்கிறணும். அடுத்து ரெண்டு நம்பருமே நூறுக்கு மேலே இருந்துச்சுன்னா எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ இது நூறை விட எவ்வளோ அதிகமாக இருக்குது? ரெண்டு. இது நூறை விட எவ்வளோ அதிகமாக இருக்குது? நாலு. இப்போ நூற்றி ரெண்டு, இங்கே நூற்றி நாலு. இதுலேயும் கிராஸ் தான். ஆனால் நூறை விட கம்மியாக இருந்துச்சுன்னா கழிப்போம், நூறை விட அதிகமாக இருந்துச்சுன்னா கூட்டணும். நூற்றி ரெண்டையும் நாலையும் கூட்டினோம்னா எவ்வளோ வரும்? நூற்றி ஆறு. நூற்றி நாலையும் ரெண்டையும் கூட்டினாலும் என்ன தான் வரும்? நூற்றி ஆறு தான் வரும். அடுத்து ரெண்டையும் நாலையும் பெருக்கணும்னா என்ன வரும்? எட்டு. அப்போ என்ன பண்ணும்? சைபர் எட்டு. ஆன்சர் என்னது? நூற்றி ஆறு சைபர் எட்டு. அடுத்த கேள்வி பாருங்கள். அஞ்சு எட்டு, நூறை விட அஞ்சு கூட இருக்குது, நூறை விட எட்டு கூட இருக்குது. கிராஸில் என்ன பண்ணணும்? கூட்டணும். நூற்றி எட்டோட அஞ்சை கூட்டினோம்னா நூற்றி பதிமூணு, எட்டஞ்சா நாற்பது. அவ்வளோதான். நூற்றி பதிமூணு நாற்பது ஆன்சர். இங்கே பாருங்கள், ஒன்பது கூட இருக்குது, இங்கே மூணு கூட இருக்குது. நூற்றி மூணோட ஒன்பதை கூட்டினோம்னா நூற்றி பன்னெண்டு, ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு, நூற்றி பன்னெண்டு இருபத்தி ஏழு, அவ்வளோதான். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பத்து. இந்த பேஸ் உங்களுக்கு புரியலை அப்படின்னா பத்து, இதுதான் பேசிக். பன்னெண்டுனா ரெண்டு கூட இருக்குது, பதிமூணுனா மூணு கூட இருக்குது. இப்போ கிராஸில் என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். பதிமூணையும் ரெண்டையும் கூட்டினாலும் பதினஞ்சு தான் வரும், பன்னெண்டையும் மூணையும் கூட்டினாலும் பதினஞ்சு தான் வரும். அப்போ பதினஞ்சு இரு மூணா ஆறு, அவ்வளோதான். பன்னெண்டு பதிமூணா நூற்றி ஐம்பத்தாறு. உங்களுக்கு வாய்ப்பாடு அவ்வளோ வாய்ப்பாடு தெரிய தேவையில்லை, அஞ்சு வாய்ப்பாடுக்குள்ளே தெரிஞ்சாலே போதும். நம்ம எந்த கணக்கு வேணாலும் என்ன பண்ணலாம், செய்யலாம். அடுத்து அதே மாதிரி தான் இது எவ்வளோ கூட இருக்குது? ரெண்டு மூணு நாலு, அவ்வளோதான். இரநூத்தி முப்பத்தி நாலு கூட இருக்குது. அடுத்து இது வந்து மூணு கூட இருக்குது. இப்போ என்ன பண்ணும்? நான் என்ன சொல்லியிருக்கேன், மூணோட இரநூத்தி முப்பத்தி நாலு கூட்டினாலும் ஈஸி தான், இதோட மூணை கூட்டினாலும் ஈஸி தான். நமக்கு கழிக்கிறதுல தான் ப்ராப்ளம் வரும். இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலோட மூணை கூட்டினோம்னா எவ்வளோ வரும்? ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு. இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு பெருக்கி சொல்லுங்கள். இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு. இப்போ இரநூறு இன்ட்டு மூணு எவ்வளவு? அறநூறு. முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு எவ்வளவு? நூற்றி ரெண்டு. இப்போ அறநூறு ப்ளஸ் நூற்றி ரெண்டு எவ்வளவு? எழுநூற்றி ரெண்டு. அப்போ எழுநூற்றி ரெண்டு.
அவ்வளோதான். நீங்கள் பெருக்கையில் பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அப்படியே நீங்கள் பெருக்க வேணாம். இரநூறு இரநூறு மூணு தடவை பெருக்கணும்னா அறநூறு வந்துடும். முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு எவ்வளவு? நூற்றி ரெண்டு. நூற்றி ரெண்டும் அறநூறு எவ்வளவு? எழுநூற்றி ரெண்டு. அதை தான் இங்கே போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் எல்லா இதுலேயும் என்ன பண்ணணும்? ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணணும். அடுத்து இது எவ்வளோ கூட இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்று கூட இருக்குது. இது எவ்வளோ கூட இருக்குது? ரெண்டு கூட இருக்குது. இருபத்தி ஒன்றோட ரெண்டை கூட்டினோம்னா இருபத்தி மூணு. அப்போ நூறு இருபத்தி மூணு போட்டாச்சு. இருபத்தி ஒன்று ரெண்டையும் பெருக்குன்னா என்ன வரும்? இருபத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. இப்போ நாற்பத்தி ரெண்டு அப்படின்றத என்ன பண்ணிடலாம்? இங்கே போட்டுடலாம். நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு போடலாம். ஆனால் இப்போ இங்கே நாலு நம்பர் வந்துச்சுன்னா இங்கே எத்தனை நம்பர் வந்திருக்கு? மூணு நம்பர் வந்திருக்கு. அப்போ இங்கே மூணு அஞ்சு நம்பர் வந்திருக்கு. அப்போ நமக்கு எத்தனை நம்பராவது வரணும்? நாலு நம்பர் வரணும். அப்போ நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கோங்க. எல்லா கணக்குலையுமே அதே கான்செப்ட் தான். இப்போ நூ மூணு நம்பர் இருந்துச்சுன்னா கடைசி ரெண்டு நம்பர் போடுவோம். அப்போ ரெண்டு நாளையும் பெருக்கணும்னா எட்டு அப்படின்னு வரணும். கடைசியில் ரெண்டு நம்பர் தான் போடணும். மூணு நம்பர் வந்துச்சுன்னா இங்கே ரெண்டு நம்பர் போடணும். இங்கே மூணு நம்பர் வந்துருந்துச்சுன்னா ரெண்டு நம்பர் போட்டிருக்கோம். இங்கே பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் தான் இருக்குது. ரெண்டு டிஜிட் நம்பருக்கு கடைசியில் ஒரு டிஜிட் போட்டால் போதும். அப்போ ரெண்டு ஒரு டிஜிட்டுக்கு மேலே போச்சுன்னா என்ன பண்ணுவோம்? கேரி ஓவர் பண்ணுவோம். அது அடுத்தடுத்த கணக்குகளில் உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போதைக்கு இங்கே பார்த்தோம் அப்படின்னா நாலு டிஜிட் இருக்குது. நம்ம கடைசி மூணு டிஜிட் போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இங்கே மொத்தம் அஞ்சு டிஜிட் இருக்குது. ஆனால் நமக்கு பெருக்குனா எவ்வளோ தான் வருது? ரெண்டு டிஜிட் தான் வருது. அப்போ ரெண்டு ஜீரோ என்ன பண்ணிக்கணும்? ஆட் பண்ணிக்கணும். முன்னாடி ஆட் பண்ணணும், பின்னாடி ஆட் பண்ணக்கூடாது, முன்னாடி தான் ஆட் பண்ணணும். இப்போ நூறு இருபத்தி மூணு சைபர் சைபர் நாற்பத்தி ரெண்டு. இப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணணும்? ஈஸியாக ஆன்சர் பண்ணணும். இதில் தப்பு நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணுவோம்? பண்ணுவோம். இங்கே நாற்பத்தி ரெண்டுனா நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு போட்டுருவாங்க. ஆன்சரில் வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஜீரோ மட்டும் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு ஜீரோ கொடுத்துருப்பாங்க, ரெண்டு ஜீரோ லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி குழப்பங்களில் இந்த கணக்கு நமக்கு தெரிஞ்சிருந்தால் என்ன பண்ணுவோம்? தப்பாக பண்ணிட்டு வருவோம். அடுத்து ஒரு நம்பர் நூறுக்கு கீழே இருக்கும், இன்னொரு நம்பர் நூறுக்கு மேலே இருக்கும். இப்போ இந்த மாதிரி கணக்குகளை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இது எவ்வளோ கம்மியாக இருக்குது? ரெண்டு கம்மியாக இருக்குது. இது எவ்வளோ கூட இருக்குது? இருபத்தி நாலு கூட இருக்குது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் கிராஸில் கழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்குது? மைனஸ் நாற்பத்தி எட்டு. மைனஸ் நாற்பத்தி எட்டு அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நூறுலேருந்து கழிக்கணும். நமக்கு நூற்றி இருபத்தி நாலில் ரெண்டு போச்சுன்னா எவ்வளவு? நூற்றி இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த நாற்பத்தி எட்டுன்றதை இங்கனக்குள்ளே எழுதக்கூடாது, ஏன்னா மைனஸில் இருக்குது, நமக்கு ப்ளஸில் தான் எழுதணும். அப்போ இதிலிருந்து ஒரு கேரி ஓவர் வாங்கிக்கிறோம். இதிலேருந்து வாங்கினோம் அப்படின்னா நூறு, நூறுலேருந்து நாற்பத்தி எட்டு போச்சுன்னா எவ்வளவு? ஐம்பத்தி ரெண்டு. அப்போ இது என்னவாயிரும்? ஒன்று ஆயிரும். அப்போ நூற்றி இருபத்தி ஒன்று ஆயிரும். இங்கேருந்து வாங்கின ஒன்று தான் நூறு ஆகும். அந்த நூறில் நாற்பத்தெட்டு போச்சுன்னா எவ்வளவு? ஐம்பத்தி ரெண்டு. இப்போ ஆன்சர் என்னது? நூற்றி இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. அப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணணும்? தெரியணும். இல்லை அப்படின்னா இதில் ஒரு நம்பரை கழிச்சு போட்டணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்பயுமே நூறுலேருந்து கழிச்சு போடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கணக்கு பாருங்கள். இப்போ இது வந்து மைனஸ் மூணு, இங்கே வந்து பன்னெண்டு கூட இருக்குது. இங்கே வந்து எவ்வளோ கூட இருக்குது? பன்னெண்டு கூட இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்? நூற்றி பன்னெண்டில் மூணை கழிச்சோம்னா எவ்வளோ வரும்? நூற்றி ஒம்பது. நூற்றி ஒம்போதுன்னு போடாமல் என்ன பண்ணணும்? நூற்றி எட்டுன்னு போடணும். நூற்றி எட்டுன்னு போட்டுட்டு இதை பெருக்குனா எவ்வளோ வருது? முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறை எதுலேருந்து கழிச்சு போட்டணும்? நூறுலேருந்து கழிச்சு போட்டணும். முப்பத்தி ஆறு நூறுலேருந்து கழிச்சு போட்டோம்னா அறுபத்தி நாலு. அவ்வளோதான் ஆன்சர். இப்போ நூற்றி எட்டு அறுபத்தி நாலு. இப்போ அதே மாதிரி இந்த கணக்கு பாருங்கள். மூணு கூட இருக்குது, மூணு பதிமூணு கம்மியாக இருக்குது, பதிமூணு கம்மியாக இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதிமூணு கம்மியாக இருக்குது. இப்போ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழோட மூணு கூட்டினோம்னா எவ்வளோ வரும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? ஒன்று குறைச்சி போடணும். அதனால் என்ன பண்ணிட்டேன்? தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது கழிக்கணும் அல்லது கூட்டணும். இங்கே நூ ஆயிரத்தி மூணுலேருந்து பதிமூணு கழிச்சிங்கனால என்ன தான் வரும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் வரும். அதுலேருந்து என்ன பண்ணிடணும்? ஒன்றை குறைச்சிடணும். குறைச்சோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. மூணு பதிமூணா முப்பத்தி ஒம்பது. முப்பத்தி ஒம்போதுன்றதை நம்ம என்ன பண்ணணும்? நூறுலேருந்து கழிக்கணும். முப்பத்தி ஒம்பது நூறுலேருந்து கழிச்சோம்னா அறுபத்தி ஒன்று. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அறுபத்தி ஒன்று. இப்போ இதை பத்துக்கு பக்கத்தில் இருக்க பேஸ் நம்பரை வச்சு பார்ப்போம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். இது வந்து மைனஸ் மூணு, பத்தை விட மூணு கம்மியாக இருக்குது. இது பத்தை விட ரெண்டு அதிகமாக இருக்குது. ஏழு ப்ளஸ் ரெண்டு எவ்வளவு? ஒன்பது. பன்னெண்டு மைனஸ் மூணு எவ்வளவு? ஒன்பது. ஒன்பது அப்படின்னா என்ன பண்ணிடணும்? எட்டு. ஒன்பதுனா என்ன பண்ணிடணும்? எட்டு. ஒன்றை கழிச்சிடணும். மூவி ரெண்டா ஆறு. பத்துலேருந்து ஆறு கழிச்சோம்னா எவ்வளவு? நாலு. அப்போ ஏழு பன்னெண்டா எவ்வளவு? எண்பத்தி நாலு. ஜஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ரெண்டையும் எப்பயும் போல் என்ன பண்ணுங்கள்? கழிங்க அல்லது கூட்டுங்க. ஆனால் அதுலேருந்து என்ன பண்ணிடணும்? ஒன்றை குறைச்சிடணும். நமக்கு ஏழையும் ரெண்டையும் கூட்டினா ஒம்பது வருது. பன்னெண்டையும் மூணையும் கழிச்சோம்னா ஒம்பது தான் வருது. அந்த ஒம்போதுலேருந்து ஒன்றை கழிச்சிட்டோம் அப்படின்னா எட்டு கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்குனா இதுக்கு பேஸ் நம்பர் என்னது? பத்து. அதனால் பத்துலேருந்து என்ன பண்ணுறோம்? கழிக்கிறோம். பத்துலேருந்து கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? நாலு. அடுத்த கணக்கு ஆயிரத்தை வச்சு பார்ப்போம். நாலு இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு. அப்போ ஆயிரத்தி நாலில் ரெண்டு போச்சுன்னா ஆயிரத்தி ரெண்டு. நம்ம என்ன பண்ணணும்? ஆயிரத்தி ஒன்றுன்னு எடுக்கணும். நாலையும் ரெண்டையும் பெருக்கணும்னா என்ன வரும்? மைனஸ் எட்டு. இப்போ மைனஸ் எட்டை எதுலேருந்து கழிக்கணும்? நமக்கு பேஸ் என்னது இந்த கணக்கில்? ஆயிரம் தான் பேஸு. அப்போ அந்த மைனஸ் எட்டை எதுலேருந்து கழிக்கணும்? ஆயிரத்துலேருந்து கழிக்கணும். ஆயிரத்துலேருந்து கழிச்சிங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்துலேருந்து எட்டை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ ஆன்சர் ஆயிரத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இந்த மெத்தட் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணி பார்க்கலாம்? செஞ்சு பார்க்கலாம். இது எல்லாமே பேஸ் நம்பர் பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், பத்து லட்சம் இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இதே இது இரநூறு, இருபது, முப்பது, இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் இந்த மாதிரி இருந்தால் செய்ய முடியாதா அப்படின்லாம் இல்லை. எந்த பேஸ் நம்பர் அப்படி இருந்தாலும் செய்யலாம். அதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ பேஸ் நம்பர் அப்படின்னு பார்க்கல நம்ம என்ன பண்ணோம்? இதில் வந்து இரநூறை விட எவ்வளோ கூட இருக்குது? பதிமூணு கூட இருக்குது. இரநூறை விட மூணு கூட இருக்குது. இதில் கடைசி நம்பர் எப்பயுமே மாறாது. பதிமூணையும் மூணையும் பெருக்கணும்னா என்ன தான் வரும்? முப்பத்தி ஒன்பது. அது எப்பயுமே மாறாது. இதில் இரநூத்தி பதிமூணோட மூணை கூட்டினோம்னா இரநூத்தி பதினாறு. அந்த இரநூத்தி பதினாறை மட்டும் ரெண்டால் பெருக்கிடணும். இரநூத்தி பதினாறை மட்டும் என்ன பண்ணிடணும்? ரெண்டால் பெருக்கிடணும். இரநூத்தி பதினாறு ரெண்டால் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? நானூற்றி முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ஒம்பது அப்படியே தான் இருக்கும். இப்போ ஆன்சர் என்னது? நானூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது. அடுத்தது பாருங்கள், நானூற்றி ரெண்டு, ரெண்டுன்னு இருக்குது, இங்கே என்ன இருக்குது? பதினொன்று. இப்போ ரெண்டு பதினொன்று. நான் என்ன சொல்லியிருக்கேன்? அப்படியே கூட்டிட வேண்டியதான். பதினொன்னோட ரெண்டை கூட்டினோம்னா நானூற்றி பதிமூணு, நானூற்றி பதிமூணு அப்படியே போட்டுருங்க. ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு. அது கடைசி நம்பர் எப்பயுமே என்ன பண்ணாது? மாறாது. ஆனால் இதில் பேஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா என்ன இருக்குது? ஃபோர். அப்போ இன்ட்டு ஃபோர். அப்போ இன்ட்டு ஃபோர் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் எவ்வளவு? Thousand six hundred. Four into thirteen எவ்வளவு? Fifty two. அப்போ thousand six hundred plus fifty two one six five two, thousand six hundred and fifty two. கடைசியில் ஒரு டுவெண்ட்டி டூ. அவ்வளோதான். ஆன்சர் என்னது? ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மீதி இருக்குது, இங்கே ரெண்டு வந்து அதிகமாக இருக்குது, இங்கே பதினொன்று அதிகமாக இருக்குது. ரெண்டையும் பதினொன்றையும் இருக்குன்னா இருபத்தி ரெண்டு. அப்போ கடைசி டிஜிட் மாறாது, இருபத்தி ரெண்டு போட்டாச்சு. நானூற்றி பதினொன்னோட ரெண்டை கூட்டினாலும் நானூற்றி பதிமூணு வரும். நானூற்றி ரெண்டோட பதினொன்று கூட்டினோம்னாலும் நானூற்றி பதிமூணு. நூறுலேருந்து இது எத்தனை மடங்காக இருக்குது? நாலு மடங்கு. அப்போ நாலால் என்ன பண்ணிடுங்க? பெருக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டை மட்டும்தான் பெருக்கிறோம், செகண்ட் பார்ட்டை என்ன பண்ணக்கூடாது? பெருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பார்ட்டை மட்டும் பெருக்கி அப்படியே எழுதிருங்க. அடுத்து இதை பாருங்கள், எவ்வளோ கம்மியாக இருக்குது? மைனஸ் ரெண்டு. இது எவ்வளோ கம்மியாக இருக்குது? மைனஸ் மூணு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பெருக்கி எழுதணும்னா ஆறு. அப்போ கடைசியில் என்ன போட்டுருவோம்? ஜீரோ ஆறு. இது மாற போகிறதில்ல. நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ரெண்டு போச்சுன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பேஸ் என்னது இதுக்கு? இரநூறு. இதுக்கு பேஸ் என்னது? இரநூறு. அப்போ ரெண்டால் என்ன பண்ணணும்? பெருக்கணும். ரெண்டு மடங்கு இருக்குது நூறை விட. அப்போ ரெண்டால் பெருக்கிடுங்க. இப்போ ரெண்டால் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? ரெண்டு இன்ட்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு முந்நூற்றி தொண்ணூறு ஜீரோ ஆறு, முந்நூற்றி தொண்ணூறு ஜீரோ ஆறு. அதே மாதிரி இந்த நம்பர் பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு பக்கத்தில் இருக்குது? முப்பதுக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போ பத்தை விட மூணு மடங்கு, ரெண்டு கம்மியாக இருக்குது, மூணு கம்மியாக இருக்குது. பெருக்குன்னா என்ன வரணும்? ஆறு. அப்போ கடைசி டிஜிட் என்ன தான்? ஆறு தான். ஏன்னா இங்கே ரெண்டு டிஜிட் வந்துச்சுன்னா இங்கே ஒரு டிஜிட் தான் எழுத போகிறோம். அப்போ ஆறு கரெக்டு. அடுத்து இருபத்தி ஏழில் ரெண்டு போச்சுன்னா இருபத்தி அஞ்சு. நமக்கு பேஸ் என்ன எடுத்திருக்கோம்? பத்தை விட மூணு மடங்கு. அப்போ எதால் பெருக்கணும்? மூணால் பெருக்கணும். அப்போ மூணு இன்ட்டு இருபத்தஞ்சு என்னது? எழுபத்தி அஞ்சு. எழுபத்தி அஞ்சு ஆறு. இருபத்தி எட்டு இன்ட்டு இருபத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இது ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்துக்கு மேலே மூணு கூட இருக்குது, இது எட்டு கூட இருக்குது. இப்போ பாருங்கள், மூவட்டா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு நாலு டிஜிட் வந்துருந்துச்சுன்னா மூணு டிஜிட்டாவது எழுதணும். அப்போ ஜீரோ இருபத்தி நாலுன்னு எழுதிருங்க. இந்த டிஜிட் மாற போகிறதில்ல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணோம்னா எட்டோட மூணு கூட்டணும்னா பதினொன்று. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்னு வருது. இது ஆயிரத்தோட எத்தனை மடங்கு? ரெண்டு மடங்கு. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இப்போ பெருக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்?
நாலாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தி நாலு. ஆன்சர் நாலாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தி நாலு. அப்போ இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையான கணக்குகளையுமே என்ன பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்கோம். அதாவது பெருக்கல்ல ஒரு பேஸ் நம்பர் எடுத்துக்கிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்களை எப்படி பெருக்குவது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாக நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நூறுக்கு பக்கத்தில் இருக்கிறத வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. மற்ற எண்களும் இதே கான்செப்டில் தான் வருது. அந்த கான்செப்டே உங்களுக்கு இதில் தெளிவாக புரிய வச்சிருப்போம்னு நினைக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னா பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.